Nethraa Tarot அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய நாள் இனிமையானதாக அமைய வாழ்த்துக்கள். உங்கள் ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது டேரோவை பற்றிய புரிதல் மற்றும் உங்களுக்கான பலன்கள், பொது பலன்கள், தனிப்பட்ட பலன்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Number eight zero five six five zero six five nine seven. இன்றைக்கி நம்ம மார்ச் மாதம் பலனில் வேலை, தொழில், பணம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கலாம். ஜாப், பிஸ்னஸ், மணி. சரிங்களா? முதல்ல ஜாபில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தலாம். வேலையில் இருக்கிறவங்களுக்கு ம் ஒவ்வொரு பொசிஷனுக்கும் ரெண்டு ரெண்டு கார்டாக வருது. சரி, நிறைய வந்திருக்கு. ஆனால் எல்லாமே மேஜர் கார்ட்ஸாக வந்திருக்கு. அதனால் பெரிய திருப்பம் ஏதாச்சும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? சரி, இது இங்கே இருக்கட்டும். இதை நம்ம கீழே வச்சுக்குவோம். ம் ஸோ ஜாபில் இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னா, உங்களுக்கு கொஞ்சம் ஒர்க் லோட் ஜாஸ்தியாக இருக்கும். சரிங்களா? அதாவது வேலைக்கு போகிறவங்களுக்கு, இப்போ ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போய்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்கு தான் நம்ம நம்ம இப்போ ஃபஸ்ட்டு பார்க்குறோம். உங்களுக்கு கொஞ்சம் வேலை பளு கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்கும், ஒர்க் லோடு ஹெவியாக இருக்கும். இது எப்படின்னா புதுசு புதுசாக ஒர்க்கு கொடுப்பாங்க. சரிங்களா? இந்த வேலையை செய், அந்த வேலையை செய் அப்படின்னு சொல்லி ரொம்ப பெரிய பெரிய வேலையெல்லாம் இருக்காது. சரிங்களா? கொஞ்சம் சின்ன சின்ன வேலையாக தான் இருக்கும். ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ உங்கள் சூழ்நிலை எப்படி இருக்க போகுது? ஜாபில் இருக்கிறவங்களுக்கு ஒர்க் லோட் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்க போகுது. கொஞ்சம் சின்ன சின்ன வேலை, அதாவது வேலை நிறைய கொடுப்பாங்க, ஆனால் அது சின்ன சின்ன வேலையாக இருக்கும், ரொம்ப பெரிய பெரிய வேலையாக இருக்காது. சரிங்களா? ஓகே. என்ன இந்த மாதம் உங்களுக்கான சவால் அப்படின்னா, ஏதாச்சும் ஒன்று ஆசைப்பட்டிருப்பீங்க வேலையில், ஜாபில் ஏதாச்சும் ஒன்று நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? அது நடக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து அதாவது வேலை செய்யும்போது ஒரு கோர்வையாக செய்யணும்னு வைங்களேன், இதை அப்புறம் செஞ்சுக்கலாம், இது இப்போ இப்போ செஞ்சுக்கலாம், அந்த மாதிரி இருக்கக்கூடாது. இப்போ சவாலே என்னென்னா, இப்போ வேலை வேலை கொஞ்சம் நிறைய தராங்க தானே, அதை எப்படி ஆர்டராக பண்ணுறது? இப்போ இன்றைக்கி வந்து பத்து டாஸ்க்கு கொடுக்குறாங்க, பத்து வேலை கொடுக்குறாங்க அப்படின்னா பத்தையும் கஜ கஜ கஜன்ட்டு சரி இது பண்ணிகிட்ருக்க பண்ணிகிட்ருக்க அதுக்கு போகிறது, ஒன்று பண்ணிகிட்ருக்க பண்ணிகிட்ருக்க இன்னொன்றுக்கு போகிறது, அப்படி பண்ணாமல் ஆர்டராக பண்ணு. ஃபஸ்ட்டு இதை முடிச்சிடுவோம், இந்த டைமுக்குள்ளே இது முடிச்சிடலாம், அதுக்கப்புறம் அடுத்தது பார்த்துக்கலாம், அந்த மாதிரி பண்ணணும். இப்போ அதுதான் சேலஞ்சிங்காக இருக்கும் உங்களுக்கு. என்ன சவால் அப்படின்னா, ஒரு நாளைக்கு இத்தனை வேலை கொடுத்துட்டாங்களே, இதை எப்படி ஒவ்வொன்றா முடிக்கிறது அப்படிங்கிறது தான் உங்களுக்கு கொஞ்சம் சவாலாக இருக்கும். ஆனால் உங்களால் பண்ண முடியும். ஏன்னா கிங் ஆஃப் பென்டகல்ஸ் வந்து எதையுமே சாதிச்சிருவார், அதனால் உங்களால் பண்ண முடியும். அது உங்களுக்கு கொஞ்சம் சவாலாக இருக்கும். ஒவ்வொன்றா எப்படி முடிக்கிறது, பத்து வேலையும் முடிக்கணுமே இன்றைக்கி, அதை எப்படி ஒவ்வொன்றா முடிக்கிறதா இல்லை என்ன பண்ணலாம், அது அதுதான் உங்களுக்கு கொஞ்சம் சவாலாக இருக்கும். பலன் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் கிடைக்கும். இப்போ இந்த மாதிரி நிறைய ஒர்க்லோடு உங்களுக்கு நிறைய வேலை கொடுக்குறாங்க இல்லையா, அதெல்லாம் நீங்கள் செஞ்சு முடிக்க முடிக்க உங்களோட திறமை வந்து வெளியில் வரும் உங்கள் மேலதிகாரிக்கு. ஏன்னா கிங் ஆஃப் பென்டகல்ஸுங்கிற ஒரு மேலதிகாரின்னு எடுத்துக்கலாம். அப்போ என்ன ஆகும், உங்களுக்கு இன்னும் நிறைய வாய்ப்புகள் உருவாகும் வேலையில். அப்போ அதுக்கு அடுத்தடுத்த மாதம், அதாவது போக போக உங்களுக்கு இன்னும் ஒரு ஹையர் பொசிஷன், நீங்கள் வந்து இப்போ நீங்கள் சாதாரண பொசிஷனில் இருக்கீங்க, ஒரு மேனேஜர் லெவலுக்கு போகணும், இல்லை ஒரு வேறு லெவலுக்கு போகணும், இல்லை இந்த இத்தனை வேலை உங்களால் செஞ்சு முடிக்க முடியுது அப்படிங்கும்போது இன்னும் நல்ல வேலைக்கு போகலாம், இன்னொரு நல்ல வேலை கிடைக்கும், நிறைய சம்பளத்தோடு கிடைக்கும், அந்த மாதிரி ஒரு வாய்ப்புகள் உருவாகும். ரொம்ப நல்லாயிருக்கு நிஜமாவே. கைடன்ஸ், இது வந்து கைடன்ஸ் பொசிஷனில் இருக்குது. உங்களுக்கான அட்வைஸ் என்ன அப்படின்னா, அதான் சொன்னேன், நீங்கள் வந்து பலன் என்ன, உங்களுக்கு நிறைய மாற்றங்கள், ஐ மீன் நிறைய வாய்ப்புகள் வரும். அந்த வாய்ப்புகள் வர்றது தான் உங்களுக்கு மாற்றம், சரிங்களா? அந்த மாற்றத்தை நீங்கள் ஏற்றுக்கணும். இப்போ நீங்கள் இந்தளவுக்கு வேலை செய்கிறீங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு இன்னும் நிறைய வாய்ப்பு கொடுக்கணும்னு நினைப்பாங்க இல்லையா கம்பெனியில், அதை வந்து நீங்கள் ஏற்றுக்கணும். அது அது எந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வரணுன்னு இருக்கோ அப்போ வரும், அதை நீங்கள் ஏற்றுக்குங்க. டக்குன்னு உடனே, அதாவது இந்த மாதம் நான் எல்லாமே செஞ்சு முடிச்சிட்டேன், அடுத்த மாதம் நான் மேனேஜர் ஆயிடணும், அந்த மாதிரி நினைக்க வேண்டாம். யூனிவர்ஸ் பார்த்துக்கும். வீல் ஆஃப் ஃபார்ச்சூன்னா டிவைன் டைமிங்குன்னு சொல்வோம். அப்போது இப்போ உங்கள் ஆசைகள் பூர்த்தி ஆகணும் அப்படின்னா, ஏன்னா ஸ்டார் வந்து ஆசைகள் பூர்த்தி ஆகுறது, சரிங்களா? அதே மாதிரி ஸ்டாருங்கிறது ஃபெய்த் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்பிக்கை வைக்கணும். அதுதான் உங்கள் கைடன்ஸ். யூனிவர்ஸ் மேலே நீங்கள் நம்பிக்கை வைங்க, காலம் மேலே நம்பிக்கை வைங்க, கடவுள் மேலே நம்பிக்கை வைங்க, சரிங்களா? இது என்னதா, இது எப்படின்னா ஏன் இப்போ டவர் வருது ஸ்டார் கூட அப்படின்னா, ஏன்னா டவருக்கு அப்புறம் தான் ஸ்டார் வரும், சரிங்களா? உங்களுக்கு ஸ்டாருக்கு அப்புறம் டவர் வந்திருக்கு, சரிங்களா? அதாவது ஆசைகள், இப்போது ஜாப்ல இந்த மாதம் இது நடக்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசை வச்சுருந்தீங்க அப்படின்னா, நீங்கள் இந்த மாதம் இந்த மாதிரி ஒர்க்லோட் ஜாஸ்தி ஆயிடுச்சு, இன்னும் நிறைய வேலை ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி நீங்கள் மனசு தளர விட வேண்டாம், சரிங்களா? உங்கள் ஃபவுண்டேஷனை நீங்களே இடிச்சிக்காதீங்க. ஆக்சுவலி டவர்னால் என்ன, ஃபவுண்டேஷன் ரொம்ப வீக்காக இருக்குது, அதனால தான் இவங்கெல்லாம் விழுகிறாங்க, சரிங்களா? இங்கே பாருங்கள், ஃபவுண்டேஷன் ரொம்ப வீக்காக இருக்குது, அதனால தான் இவங்கெல்லாம் விழுகிறாங்க. இது ஒன்று. நமக்கு எது எதெல்லாம் தேவையில்லையோ அதெல்லாம் நம்மளை விட்டு போயிடும். இது என்னது, இது ரியலைசேஷன், சரிங்களா? இந்த லைட்னிங்கிறது ஒரு புரிதல், ஒரு உணர்தல் குறிக்கும். ஸோ நீங்கள் நம்பிக்கையாக இருங்க. ஜாபில் இருக்கிறவங்க மனசை தளர விட வேண்டாம். அதாவது தளர விட வேண்டாம் இல்லை, இது என்ன, இது மறுபடியும் மறுபடியும் இப்படி வேலை ஜாஸ்தியாக இருக்குது, நம்ம நினச்சது நடக்குமா என்ன அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு போக வேண்டாம், சரிங்களா? ஸோ ஜாபில் இருக்கிறவங்களுக்கு முடிஞ்சிருச்சு. நம்ம அடுத்தது பிஸ்னஸ் போயிடலாம். பிஸ்னஸ் பண்ணுறவங்க, தொழில் பண்ணுறவங்க உங்களுக்கு என்னன்னு பார்த்துடலாம். மார்ச் மாதம் ம் என்னது, மேஷம் நினைக்கிறேன். ஆ சரி இருங்க பார்த்துருவோம். ம் கடகம், விருச்சிகம், மீனம்.
கிளாரிஃபை பண்ணிடலாம் டவர், சரிங்களா? இன்றைக்கி நான் ரீடிங் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த நிமித்தம் சகுனம் வந்தது மாதிரி தான் வந்துக்கிட்டு இருக்கு. வாவ், உங்களுக்கு அவுட்கம் நல்லாயிருக்கு. ஸோ கவலைப்படாதீங்க, சூழ்நிலையை நினச்சி கவலைப்படாதீங்க. ஏன்னா அந்த மார்ச் மாதம் எப்படி அந்த மார்ச் மாதமோட பலன் வந்து ரொம்ப வெற்றிகரமாக இருக்குது, சரிங்களா? உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். இப்போ நீங்கள் தொழில் பண்ணுறீங்க, பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா சமுதாயத்தில் உங்களுக்கு நல்ல வரவேற்பு இருக்க போகுது. அட்டகாசமாக இருக்க தொழில் பண்ணுறவங்களுக்கு மார்ச் மாதம், சரிங்களா? இருங்க, டவர் தானே, அதை பார்த்துருவோம் என்னன்ட்டு, ஓகேங்களா? கைடன்ஸ் ஏகப்பட்டது இருக்கே, ம் எடுத்துக்கலாம். ம் சூழ்நிலை என்னன்னா, கரெக்ட், ரீசெண்டாக இப்போ நான் சொன்ன மாதிரி ஒரு புரிதல் உங்களுக்கு வந்திருக்கும் தொழிலில். எது பண்ணணும், எது பண்ண வேண்டாம், எது அதாவது உங்கள் தொழிலை வந்து இன்னும் ஸ்ட்ராங் பண்ணுறதுக்கு என்னென்ன விஷயம்லாம் நீங்கள் விட்டுறணும். ஏன்னா தொழில் பண்ணுறவங்க நிறைய, அதாவது இப்போ நீங்கள் இப்போ தான் புதுசாக பண்ணுறீங்க, இப்போ தான் தொழில் ஆரம்பிச்சிருக்கீங்க அப்படின்னு வைங்களேன். இப்போ என் இல்லை இதுக்கு முன்னாடி வந்து இது எப்படி காட்டுது அப்படின்னா, இதுக்கு முன்னாடியே இதே தொழிலை பண்ணியிருப்பீங்க, இதே பிஸ்னஸை நீங்கள் இதுக்கு முன்னாடி பண்ணியிருந்துருக்கலாம், அந்த மாதிரி தான் இருக்கும். ஏன்னா டவர் வரும்போது அப்படி தான் இருக்கும், சரிங்களா? இப்போ இதுக்கு முன்னாடியே இதே பிஸ்னஸ் பண்ணியிருக்கலாம், இல்லை இதே இதுக்கு முன்னாடி வேறு பிஸ்னஸ் பண்ணியிருக்கலாம், சரிங்களா? அப்போது அந் அந்த பிஸ்னஸில் நீங்கள் என்ன கற்றுருக்கீங்க அப்படின்னா, பிஸ்னஸில் என்னென்னலாம் பண்ணாமல் இருக்கணும், என்னென்னலாம் பண்ணாமல் இருந்தால் பிஸ்னஸ் நல்லபடியாக நடக்கும், இந்த இந்தந்த விஷயங்கள்லாம் நமக்கு வேண்டாம். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் ஒரு கிளாத் ஷாப்பே வைக்கிறீங்க அப்படின்னு வைங்களேன், பொட்டிக்கு இப்போ இப்போல்லாம் அந்த மாதிரி நிறைய பண்ணுறாங்க, ஆன்லைனில் பண்ணுறது அந்த மாதிரி இருக்கும்போது இப்போது எடுத்த உடனேவே இந்த மாதிரி ஹை ப்ரைஸ் வைக்கலாமா, எடுத்த உடனே விலையை ஜாஸ்தியாக வச்சா கஸ்டமர்ஸ் வர்றதில்ல, ஏன்னா கொஞ்சம் ஆஃபர் டிஸ்கவுண்ட் அந்த மாதிரி எதிர்பார்ப்பாங்க. அப்போ இந்த விஷயம் நமக்கு வேண்டாம், எடுத்தோடனே நம்ம லாபம் ஆ என்னன்னு தெரியல, எனக்கு லாபம்ங்கிற ஒரு விஷயம் இப்போ எனக்கு வருது. இப்போ எடுத்தோடனே வந்து நமக்கு நிறைய லாபம் வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஸோ எந் எந்தெந்த விஷயம்லாம் நம்ம இந்த தொழிலில் எந்தெந்த விஷயத்தெல்லாம் தொழில் அப்படிங்கிற அந்த ப்ராசஸில் எடுக்கணுமோ எடுத்துட்டிங்கன்னா அந்த தொழில் வந்து நல்லபடியாக வளருங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அப்படி இப்போ வரைக்கும் புரியலைன்னா இந்த மாதம் புரிய வரும். இது இதெல்லாம் செய்ய வேண்டாம், செய்யாமல் இருந்தால் வெற்றி அடைஞ்சிடலாம். சரிங்களா? சவால் என்ன? அதுதான். அதாவது இதுக்கு முன்னாடி என்னென்ன பண் இதுக்கு அதாவது இப்போ வரைக்கும் பண்ணதில் எது எது பண்ணக்கூடாதுன்னு தெரிஞ்சிருப்பீங்க இல்லையா? இப்போது இந்த மாதம் புதுசாக ஏதாச்சும் ஒன்று கொண்டு வருவீங்க, கொண்டு வரணும்னு நினைக்கிறீங்க. ஆனால் அது கொஞ்சம் சவாலாக இருக்குது. இப்போ இந்த பேஜ் ஆஃப் கப்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப க்ரியேட்டிவாக இருப்பார். க்ரியேட்டிவ்னா என்ன? புதுசாக ஏதாச்சும் ஒரு விஷயத்தை கொண்டு வர்றது. இங்கே பாருங்கள், நான் நான் அடிக்கடி சொல்வேன் இல்லையா, மீன் வந்து இங்கே சர்ப்ரைசிங்காக வரும் அப்படின்ட்டு. இது பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கார். அப்போது நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா, உங்கள் தொழிலில் புதுசாக ஏதோ ஒரு விஷயத்தை கொண்டு வரணும்னு நினைக்கிறீங்க. ஆனால் அது உங்களுக்கு செய்கிறதுக்கு கொஞ்சம் சவாலாக இருக்குது. ஏன்னா உங்களுக்கு ஏற்கனவே இந்த டவரில் இந்த டவரை சந்திச்சிட்டிங்க. அப்போ உங்களுக்கு என்ன தோணும்? நம்ம இப்படி புதுசாக கொண்டு வரணும்னு இருக்கிறோமே, அப்படி அப்படி புதுசாக ஏதாச்சும் ஒன்று செஞ்சால், புதுசாக உள்ள ஒரு விஷயத்தை கொண்டு வரும்போது நம்ம தொழிலில் இது எப்படி நமக்கு வெற்றிகரமாக இருக்குமா, லாபம் கிடைக்குமா, வருமானம் வந்துடுமா, நான் வந்து தொழிலில் வெற்றிகரமாக இருந்துருவேனா அப்படிங்கிற மாதிரி மைண்ட் செட்டு. இன்ட்யூஷனை நீங்கள் நம்பணும். ஏன்னா பேஜ் ஆஃப் கப்ஸுங்கிறது இன்ட்யூஷன். ஃபிஷ்ஷை வந்து நம்ம இன்ட்யூஷன்னு சொல்வோம், கப்பையும் இன்ட்யூஷன்னு சொல்வோம். சரிங்களா? கப்பை க்ரியேட்டிவிட்டின்னு சொல்வோம். ஸோ உங்கள் பிஸ்னஸில் புதுசாக ஏதோ ஒன்று கொண்டு வரணும்னு பார்க்குறீங்க, ஆனால் அது உங்களுக்கு சவாலாக இருக்குது. இந்த புது இந்த இந்த விஷயத்தை எப்படி புகுத்துறது தொழிலுக்குள்ளே அப்படிங்கிறது. சரிங்களா? சரி, கைடன்ஸில் பார்த்துடலாம் என்ன பண்ணணும். ஏன்னா இதுதான் உங்களுக்கு சவால். இதை தாண்டி ஏன்னா உங்கள் பலன் என்ன, இந்த மாதம் பிஸ்னஸில் வெற்றிகரமாக இருக்க போகிறீங்க. உங்கள் தொழில் ரொம்ப வரவேற்கப்படும். சரிங்களா? பீ இது மக்கள் மத்தியில் வந்து உங்கள் தொழில் ரொம்ப வரவேற்கப்படும். நீங்கள் வெற்றிகரமாக இருக்க போகிறீங்க. இந்த மார்ச் மாதம் வெற்றிகரமாக வர போகிறீங்க தொழிலில். ஒரே சவால் என்னென்னா, நீங்கள் புதுசாக ஏதோ ஒன்று கொண்டு வரணும்னு நினைக்கிறீங்க உங்கள் பிஸ்னஸில், அது கொஞ்சம் சவாலாக இருக்குது அதை உள்ளே கொண்டு வர்றது. சரி, இப்போ கைடன்ஸ் பார்த்துடலாம். ம் இதை நீங்கள் பண்ணலாம். சரிங்களா? இது எப்படி, அதாவது த்ரீ ஆஃப் வான்ஸுங்கிறது எக்ஸ்பேன்ஷன். சரிங்களா? நீங்கள் இந்த மாதிரி புதுசாக ஒரு விஷயத்தை கொண்டு கொண்டு வரும்போது நீங்கள் இதை ஸ்லைட்டாக ரிஸ்க் எடுக்கிறீங்கங்கிறது உங்களுக்கு புரியணும். அதே மாதிரி யூனிவர்ஸ் என்ன சொல்லுதுன்னா, நீங்கள் ரிஸ்க் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லுது. ஃபூல்ங்கிறது ரிஸ்க்குன்னு சொல்லுவோம். இப்போ பிஸ்னஸ் அப்படின்னு வரும்போது ஃபூல் கான்வென்ஷனா அது நீங்கள் ரிஸ்க் எடுங்க, ஆனால் ப என்ன பார்த்து ரிஸ்க் எடுக்கணும். அதுதான் நைட் ஆஃப் பென்டிக்கல்ஸ் சொல்கிறாரு. அவர் வந்து ஒரு விஷயத்த சொல்கிறதுக்கு முன்னாடி அவர் வந்து இது ஒன்றும் நைட் ஆஃப் வான்ஸ் கிடையாது, நைட் ஆஃப் ஸ்வாட்ஸ் கிடையாது. அவங்கெல்லாம் பயங்கர வேகமாக போய்கிட்டு இருப்பாங்க. ஆனால் நைட் ஆஃப் பென்டிக்கல்ஸ் பார்த்தீங்கன்னா அப்படியே அமைதியாக அந்த குதிரை பாருங்களேன், என்ன நகரவே இல்லை, அப்படியே வச்சு அந்த அந்த காயினை வச்சு யோசனை பண்ணிகிட்டு இருக்காரு. காயின்னா என்ன? பணம், செல்வம்.
அவர் வந்து வச்சுட்டு அப்படியே யோசனை பண்ணிகிட்ருக்காரு, என்ன பண்ணலாம், எப்படி பண்ணணும், சரிங்களா? நல்லா நின்று நிதானமாக யோசிச்சு தான் அவர் செயல்படுவார். ஸோ நீங்கள் பிஸ்னஸில் இந்த புதுசு புதுசாக ஒரு விஷயம் கொண்டு வரும்போது நல்லா நிதானமாக யோசிங்க, சரிங்களா? எந்த அளவுக்கு ரிஸ்க் எடுக்கலாம், ஏன்னா ஃபுல் வந்து ரிஸ்க்கு, சரிங்களா? ஆனால் உங்களுக்கு நம்பிக்கையான ஒருத்தர் இருக்கார், நம்பிக்கை வைங்க, கடவுள் மேலே நம்பிக்கை வைங்க, பிரபஞ்சத்து மேலே நம்பிக்கை வைங்க, உங்கள் மேலே நீங்கள் நம்பிக்கை வைங்க, சரிங்களா? யோசிங்க, எந்த அளவுக்கு ரிஸ்க் எடுக்கலாம் அப்படின்னு யோசிங்க, சரிங்களா? எக்ஸ்பேண்ட் பண்ணுறீங்க. இதெல்லாம் பிஸ்னஸில் இன்னொரு விஷயம் என்னென்னா, நீங்கள் வந்து ஃபாரின்க்கு சேல் பண்ணுறீங்க, சரிங்களா? இல்லை வெளியூர் போகிறீங்க, வெளிநாடு போகிறீங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு பார்ட்னர் கூட போகலாம், பார்ட்னர் கூட சேர்ந்து இதை பண்ணலாம், சரிங்களா? அதுவும் தான் இங்கே யூனிவர்ஸ் சொல்லுது, பார்ட்னர் கூட பண்ணலாம் அப்படின்ட்டு சொல்லுது. இல்லை நீங்கள் பார்ட்னர்ஷிப் போடல அப்படின்னாலும் உங்கள் உங்கள் உங்களுக்கு இந்த பிஸ்னஸில் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறவங்க ஒருத்தர் இருக்காங்க, சரிங்களா? அதுதான் இங்கே இங்கே ஃபுல்லையும் ஃபுல்லையும் இந்த இது குறிக்கிறது, சரிங்களா? அப்போது அவங்க கூட இறங்கி நீங்கள் பண்ணலாம். பண்ணும்போது அது உங்கள் பிஸ்னஸை நீங்கள் விரிவு பண்ணலாம், சரிங்களா? இதுதான் பிஸ்னஸில் இருக்கிறவங்களுக்கு பிஸ்னஸில் இருக்கிறவங்களுக்கு தான் இன்றைக்கி நிறையா வந்திருக்கு. கண்டிப்பாக பிஸ்னஸில் இருக்கிறவங்க மார்ச் மாதம் வெற்றிகரமாக இருக்கும், உங்கள் தொழில் வரவேற்பு கிடைக்கும், சரிங்களா? அடுத்தது நம்ம பணம் பார்த்துடலாம். இப்படியே வச்சிடலாம், சரிங்களா? இந்த வெற்றி அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்குது இல்லையா? இருக்கட்டும். சரி, அடுத்தது பணம் பார்த்துடலாம். மார்ச் மாதம் பணம்ங்கிறத பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்க போகுது? வா, அருமை. ஓகே, உங்களுக்கு தேவையான பணம் உங்ககிட்ட இருக்கும், சரிங்களா? ம் இது என்ன பொசிஷன்? Challenge position. உங்களுக்கு தேவையான பணம் உங்களுக்கு இருக்கும். ஆனால் இதில் விஷயம் என்னென்னா, அதை வச்சு திருப்தி அடைகிறது தான் உங்களுக்கு சவாலாக இருக்கும். அநேகமாக உங்களுக்கு நிறைய பணம் வேணும்னு நினச்சிட்டு இருக்கீங்க போல இருக்குது. மார்ச் மாதம் என் கை நிறைய பணம் இருக்கணும் அப்படின்னு நினச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் பணம் வந்ததுக்கப்புறம் அது எப்படி இருக்கும் அப்படின்னா, அந்த திருப்தி இருக்கு இல்லையா? உங்களுக்கு நிறைய வேணுங்கிற ஆசை இருக்கிறதுனால வர்ற பணம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு அதை வச்சுட்டு நீங்கள் திருப்தி அடைகிறது கொஞ்சம் சவாலாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் இருந்தால் நல்லா இருக்குமே, இப்போ இந்த மாதம் ஒரு ஒரு ஐம்பதாயிரரூபா லாபம் வரணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னு வைங்களேன். ஒரு நாற்பது நாற்பதாயிரரூபா வந்திருக்கு அப்படின்னு வைங்களேன். உங்களுக்கு எப்படி இருக்கும்? ஐம்பதாயிரரூபா வரலையே அப்படின்ட்டு இருக்கும், சரிங்களா? அது மட்டும் இல்லை, இன்னொன்று இருக்குது. கிங் ஆஃப் பென்டிகல்ஸ் வரும்போது பண விஷயத்தில் நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு செலவு பண்ணாதீங்க. ஐ மீன் இது எப்படி இருக்கும் அப்படின்னா, உங்களுக்கு என்னென்ன வேணுமோ அது எல்லாமே வாங்கணும்னு சொல்லிட்டு கையில் இருக்கிற பணம்லாம் நீங்கள் செலவு பண்ணணுங்கிற ஒரு ஃபீலிங்கில் இருப்பீங்க. அது கிங் ஆஃப் பென்டிகல்ஸ். இது கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஸோ உங்கள் சூழ்நிலை என்ன, பண விஷயத்தில் உங்களுக்கு என்னென்ன வேணுமோ, என்னென்ன ஆசைப்படுறீங்களோ அதை வாங்குறதுக்கு இருக்கிற பணத்தையெல்லாம் சம்பளம் வந்தோடனே எல்லாத்தையும் செலவு பண்ணலாம், ஆ இதை வாங்கிடலாம் அதை வாங்கிடலான்ட்டு இருப்பீங்க. எல்லாம் பணம் இல்லை, பணம் உள்ள வருது சரிங்களா, வந்ததுக்கப்புறமும் உங்களுக்கு அந்தளவுக்கு திருப்தி இல்லை, இதெல்லாம் ஆசைப்படுறதெல்லாம் வாங்கணுன்ட்டு வேறு நினைக்கிறீங்க இல்லையா? நல்லாயிருக்கு, ஆசைப்படுறதை வாங்கினா சந்தோஷமாக தானே இருக்கும் இல்லையா? ம் இது அவுட்கம் பொசிஷனில் வந்திருக்கு சரிங்களா? கண்டிப்பாக நீங்கள் பேலன்ஸ்டாக தான் இருப்பீங்க சரிங்களா? என்ன தான் வந்து எடுத்தோன்னே கிங் ஆஃப் பென்டிகல்ஸ் வந்துருச்சு, ஆசைப்படுறதெல்லாம் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் செலவு பண்ணுறீங்க சரிங்களா? அப்படின்னாலும் அதாவது எவ்வளோ வருமானம் வந்துச்சோ அதில் அந்தளவுக்கு உங்கள் திருப்தி, பணம் வர்றது வந்துடும் சரிங்களா, இருக்குது. ஆனால் பலன் அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் பேலன்ஸ்டாக தான் இருப்பீங்க. ஒன்றும் பெருசாக நீங்கள் வெளியில் சொல்லிக்க மாட்டீங்க, இந்த மாதிரி எனக்கு இவ்வளோ பணம் வந்துச்சு, நான் இவ்வளோ செலவு பண்ணேன், என்ன சொல்கிறது, அநேகமாக பணத்தை ஏன்னா நிறைய வருது இல்லை, அதனால் நீங்கள் ரகசியமாக வச்சுக்குவீங்கன்னு நினைக்கிறேன். ஒன்றும் இல்லை, ஒய்ஃப்ஸு ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் அந்த மாதிரியெல்லாம் கூட எடுத்து பார்த்தா நீங்கள் என்ன பண்ணுவீங்க, இந்த படத்துலலாம் காட்டுவாங்க பார்த்தீங்களா, சாரியில் வச்சுருப்பாங்க, கிச்சனில் டப்பாக்குள்ளே வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி நீங்கள் சைடில் தொழில் பண்ணுறீங்க பெண்கள் அப்படின்னா நீங்கள் வந்து அப்படியே ரகசியமாக வச்சுக்குவீங்கன்னு வைங்களேன். ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு பத்தாயிரரூபா வருது, ஐம்பதாயிரரூபா வருதுன்னு அது எங்கேயாச்சும் வச்சுக்குவீங்க சாரிக்குள்ளே. அந்த மாதிரி நல்லது தானே, பின்னாடி நமக்கு தேவைப்படும் இல்லையா? அதேமாதிரி ஆண்கள் அப்படியா இருந்தால் நீங்கள் யூஸ்வலாக அந்த மாதிரி பண்ணுற மாதிரி எனக்கு தெரியல. நீங்கள் பேங்க்கில் வந்து பத்திரமா போட்டு வைங்க. ஆக மொத்தம் பேலன்ஸ்டாக தான் இருக்கும் சரிங்களா? ஒன்றும் பிரச்சனை இல்லை. பணம் விஷயம் நல்லா இருக்குது மார்ச்சில். கைடன்ஸ் என்னன்னு பார்த்துருவோம்.
ம் ஓ ஓகே. பணம் வரவுக்கா பணம் வர்றதுக்கு, அதாவது பண வரவுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது, சரிங்களா? நீங்கள் அதை பார்த்து இப்போ எனக்கு என்ன தோணுது, இது இது செவன் ஆஃப் கப்ஸ் பார்த்து என்ன தோணுது அப்படின்னா, இப்படி பண்ணால் பணம் வரும், அப்படி பண்ணால் பணம் வரும், இந்த ரம்மி சர்க்கிள் அந்த மாதிரியெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா? இந்த என்னவோ லெவன் என்ன டீமில் கிரிக்கெட் டீம் லெவனில் செலக்ட் பண்ணோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை அதே மாதிரி இந்த கவர்ச்சிகரமான ஸ்கீம்ஸ் எல்லாம் வரும்ல, இந்த இந்த ஸ்கீமில் சேர்ந்தீங்கன்னா உங்களுக்கு உங்கள் பணம் இரட்டிப்பாகும், நாலு மடங்காகும், பத்து மடங்காகும், அந்த மாதிரியெல்லாம் ஸ்கீம்ஸ் அந்த மாதிரி ஏதாச்சும் வரும்போது, இல்லை நீங்கள் இந்த சீட்டு போடுங்க, இந்த சீட்டு போட்டிங்கன்னா ஆறு மாதத்துலேயே உங்களுக்கு இவ்வளோ மடங்காயிடும், அந்த மாதிரியெல்லாம் ஸ்கீம் வந்துச்சுன்னா நீங்கள் பத்திரமா இருக்கணும். யாராவது சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போய் அதில் சேர்ந்துடக்கூடாது, அதில் சேர்ந்தா பணம் ஜாஸ்தி வந்துடும் அப்படின்ட்டு. இது வந்து ரொம்ப ஆசைப்படுற கார்டு, சரிங்களா? அதனால் பார்த்து அந்த ஸ்கீம்லெல்லாம் ஜாயின் பண்ணி உங்கள் பணத்தை இது பண்ண பண்ணிக்காதீங்க, பத்திரம். பணத்துக்கு நீங்கள் பொறுப்பெடுத்துக்கணும். கிங் ஆஃப் கப்ஸ் என்ன, ரொம்ப ஹைலி ரெஸ்பான்சிபிள் பர்சன், சரிங்களா? உங்கள் பணத்துக்கு நீங்கள் பொறுப்பெடுத்துக்கணும். அதுதான் இங்கே மார்ச் மாதத்தோட கைடன்ஸ். உங்கள் பணத்துக்கு பொறுப்பெடுத்துக்கங்க. பணம் நிறையா இருக்கிற பணம் வந்து ரொம்ப ஜாஸ்தியாகணும், பல மடங்கு ஆகணும்னு சொல்லி எங்கேயும் போய் சேர்ந்துடாதீங்க. சீட்டு சேரணும், ரம்மி சர்க்கிள் விளையாண்டா, கேம்ஸ் விளையாண்டா பணம் வரும் அப்படின்லாம் பண்ணாதீங்க, சரிங்களா? ஆக மொத்தம் வேலை, தொழில், பணம் எல்லாமே நல்லா இருக்குது, சரிங்களா? இந்த மார்ச் மாதம் மிகவும் வெற்றிகரமாக, சந்தோஷமாக, இனிமையானதாக அமைய வாழ்த்துக்கள். நம்ம திங்கட்கிழமை பார்க்கலாம். Happy weekend.